நிலா மனசில் ரொம்ப நாளாக அரைச்சிட்டு இருந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில் கிடச்சிருச்சு. நடேசன் வந்து பல்லவனோட அப்பா யார் அப்படிங்கிற உண்மையை வந்து இன்னைக்கு நிலா கிட்ட சொல்லிட்டாரு. உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. நிலா வந்து மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்னதான் உங்களுக்கும் நடேசன் அங்கிளுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன என் பையனை அவர்கிட்ட விட்டுட்டு போனால் அவர் கோவப்பட மாட்டாரா அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன அவருக்கும் தானே பல்லவன் பையன் அப்படின்னு சொல்லுவோம். அவன் ஒன்றும் அவர் பையன்லாம் இல்லை, பல்லவன் என் பையன் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னை தேடி யாரோ வீட்டுக்கு வந்தாங்க சொன்னாங்க. நீயும் புருஷனை தேடி வந்தீங்களா, இல்லை அவங்க அண்ணனுங்க தேடி வந்தாங்களா, நான் பணம் எடுத்ததை சொல்லிட்டியா சொல்லிட்டு அவங்க வேகமாக அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ சேரன் வீட்டில் வந்து கிச்சனில் குக் பண்ணிகிட்ருக்காரு. பல்லவன் என்னென்ன சமைக்கிற அப்படின்னு கேட்கவும் இட்லி ஊற்றிருக்கேன்னு சொல்கிறாரு. சரியா அப்போ எனக்கு 2 இட்லி 2 தோசை கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தாண்டா நான் இட்லி ஊற்றுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நைட்டெல்லாம் டான்ஸ் பண்ண தப்பாக போச்சு, காலைல ஏந்திரிக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நிலா வந்து பல்லவனோட அம்மா பார்த்துட்டு நேராக வந்து நடேசன் அங்கிளை தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கிள் வாங்க வெளில போகணும், உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்லவும், நான் எங்கேயும் வர முடியாது அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. சேரன் வந்து என்னப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நானும் இவரும் கொஞ்சம் நேரம் வெளில போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் பல்லவன் ஒன்றுமே புரியாமல் பார்த்துட்டு இருக்கான். வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏம்மா வண்டியை ஒழுங்காக ஓட்டுமா, ஸ்பீடை ஏற்றுற குறைக்கிற, என்னை தள்ளி விட்டுற போறியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அங்கிள் செம்ம காமெடியாக பேசிட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. ஏம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்த, என்ன பேசுனாலும் வீட்டில் பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு எப்போ மாதிரி அவர் ஸ்டைலில் ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காரு. பல்லவனோட அப்பா யார் சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும், பல்லவனோட அப்பா நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே சொல்லுங்கள், பல்லவனோட அப்பா நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் என்னை போட்டு நை நை நைன்னு அரிச்சிக்கிட்டே இருக்க, பேசாமல் கிளம்பு போகலாம் அப்படிங்கிறாரு. இன்றைக்கி உண்மை தெரியாமல் நான் வரதா இல்லை, தயவு செஞ்சு எந்த சீக்ரெட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் வந்து யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு நடேசன் அங்கிளும் வந்து நிலா கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. நான் அந்த பொம்பளையும் ஒன்றும் கல்யாணம்லாம் பண்ணலை. நான் லாரி ஓட்டிகிட்டு இருந்தப்போ மேக்ஸிமம் லோடு ஏற்றிட்டு தான் போவேன். மேக்ஸிமம் நார்த் சைடு தான் வரும். எனக்கு சாப்பாடெல்லாம் எங்கேயும் செட் ஆகாது. அதனால ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போவேன். அந்த மாதிரி நான் குஜராத் போகும்போது இவங்க ஹோட்டலுக்கு போவேன். இவங்க வீட்டுக்காரர் எனக்கு நல்லா பழக்கம், நல்லாவே சமைப்பாங்க. அப்புறம் தான் இன்னொரு டைம் போகும்போது தெரிஞ்சு அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, இந்த பொம்பளை தனியாக இருக்காங்க சொல்லிட்டு எப்படியோ ஹோட்டல் வச்சு பொழைச்சிப்பாங்க சொல்லிட்டு நானும் ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னொரு தடவை போகும்போது தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஒருத்தன் வந்து என்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணுறான், என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி லோட லோடோட இந்த பொம்பளையும் அந்த பிள்ளையும் தூக்கி போட்டுட்டு கொண்டாந்து விட்டா எனக்கு இங்கே தங்க இடம் இல்லை, யாரையும் தெரியாதுன்னு சொன்னாங்க. சரி நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். ஆளாளுக்கு ஒரு பேச்சு பேசினாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லைம்மா, நம்ம வீட்டிலே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு எவனோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மிரட்டினானே, அவன் வந்து கூப்பிட்டான்னு அவனுக்கு பயந்துட்டு பிள்ளைய விட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. போனவ பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கணும், பிள்ளைய விட்டுட்டு போயிட்டா. கொஞ்ச நாள்ல அந்த பையன் வந்து வீட்டில் வந்து எல்லார் கூடயும் சகஜமாக பழகி விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவங்க அம்மா மூஞ்சியும் மறந்துட்டு என்னை பார்த்துட்டு தான் கையை காட்டிட்டு ஓடி வருவான், அந்த புள்ள மூஞ்ச பார்த்து எல்லாமே மறந்துடுச்சு, ஏறி என் பிள்ளையாவே அவன் வளர்ந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சேரன் சோழன் பாண்டியன் கூடயும் நல்லா மிங்கிள் ஆகிட்டான், அண்ணன் தம்பிங்களாவே இருந்துட்டு போட்டுமே, இப்போ அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதை கேட்டு நிலா திருப்பி கேட்குறாங்க, அவங்கள நீங்கள் அப்போ கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு சொல்லி, நான் எங்கே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. திரும்பவும் கேட்குறாங்க, ஐயே இதே தானே நான் திருப்பி சொல்கிறேன், அந்த பொம்பளைக்கும் எனக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் நிலா அப்படியே கண் கலங்கிடுறாங்க. பல்லவன் உங்க மேலே இவ்வளோ கோவமா இருக்கானே, அவன் கிட்ட இதெல்லாம் சொன்னா அவன் கொஞ்சம் வந்து உங்க மேலே நல்ல அபிப்பிராயம் வரும்ல அப்படி சொல்ல, எதுக்கு நல்ல அபிப்பிராயம் வரணும், இப்போ இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போட்டு வந்தோம், பார்த்தா கறி போனாலும் சண்டை போடுறதுக்கு அப்பா நான் ஒருத்தர் இருக்கேங்கிற நினப்பு அவனுக்கு இருக்குல்ல, இப்போ யாருமே இல்லை, அம்மா விட்டுட்டு போயிட்டா, அப்பா செத்து போயிட்டான்னு தெரிஞ்சு அவன் என்ன ஆவான், அதனால நீ போய் அவன்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதை கேட்டோடனே நமக்குமே ரொம்ப ஃபீலிங் ஆகிடுது. நிலா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அவங்கள என்னமோன்னு நினச்சேன் அங்கிள், உங்களை மாதிரி யாருமே வர முடியாதுன்னு அவர் கையை பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வா கிளம்பலாம், வண்டியில் நீ போ, நான் அப்படியே நடந்து வந்துடுறேன், உன் கூடலாம் நம்பி வர முடியாது, எங்கேயா பிடிச்சி தள்ளி விட்டாலும் தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் பல்லவங்கிட்டலாம் எதுவும் சொல்லிகிட்டு இருக்காத, இப்போ எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நிலா ஃபீலிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. சரி நிலாவுக்கு தான் உண்மை தெரிஞ்சிடுச்சின்னு பார்த்தா பின்னாடி நம்ம சேரன் நிற்கிறாரு. இன்னைக்கு எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.